வணக்கம். இன்னைக்கு நாம நட்பை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். குறிப்பா ஒருத்தர் மாறிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அவங்க கூட நட்பு வச்சுக்கலாமா வேண்டாமா, அதுவும் திருக்குறள் பார்வையிலிருந்தும் இப்போ இருக்கிற சில யோசனைகளையும் வச்சு இத கொஞ்சம் அலசி பார்க்கலாம். இது ஒரு மாதிரி ஆமா ஒரு சிக்கலான விஷயம்தான் இல்லையா?
ஆமாங்க, நிச்சயமா. இதுல பல கோணங்கள் இருக்கு. பழங்காலத்து அறிவுரை ஒரு பக்கம், இப்போ இருக்கிற நம்ம புரிதல்கள் ஒரு பக்கம். ஒருத்தரோட மாற்றத்தை நம்புறதா வேண்டாமாங்கிறது ம், இது எப்பவுமே ஒரு பெரிய கேள்விதான். இத பத்தி பேசுறது நல்ல விஷயம்.
சரி, அப்போ முதல்ல திருக்குறள்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? அந்த அதிகாரம் எண்பது நட்பாராய்தல். அதுல சொல்ற மாதிரி ஒருவர் திருந்திய பின் அவருடன் நட்பு கொள்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்? இது சும்மா ஒரு ஜாக்கிரதை உணர்வா இல்ல அதுக்கு மேலையா?
இது வந்து வெறும் ஜாக்கிரதை உணர்வுன்னு மட்டும் சொல்லிட முடியாதுங்க. இது ஒரு ம், ஒரு செயல்முறை மாதிரி. அந்த திருந்திய பின் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். அதாவது பழைய தப்பெல்லாம் மறந்துடுங்கன்னு சொல்லல. ஆனா இப்போ அவங்க எப்படி இருக்காங்க, அந்த மாற்றம் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லுது. ஆனா அந்த மாற்றம் உண்மையா நிஜமாவே நிலைச்சு நிக்குமான்னு கொஞ்சம் பொறுமையா அவங்க செய்யறத வச்சு பார்த்து முடிவு பண்ணணும்னு சொல்லுது. சும்மா வார்த்தைய நம்பி ஏமாறாம அவங்க நடவடிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கற ஒரு வழி இது.
ஓ, சரி சரி, இது நல்லா புரியுது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த உளவியல் பார்வை ஒண்ணு இருக்குல்ல, அதாவது ஒருத்தர் உண்மையாலுமே மாறுவாங்களா, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? கொஞ்ச காலம் போனா போதுமா? இல்ல ம், அந்த மாற்றத்தை நம்புறதுக்கு வேற ஏதாவது அடையாளம் இருக்கா? இங்கதானே கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
கரெக்ட், ரொம்ப சரியான கேள்வி. உளவியல் படி பார்த்தா மாற்றம்ங்கிறது ஒரே நேர்கோட்டுல போறதில்ல. அதுல ஏற்றம் இறக்கம் எல்லாம் இருக்கும். ஒருத்தரோட மாற்றம் உண்மையான தெரிஞ்சுக்க அவங்க பழைய தப்புக்கு காரணமா இருந்தா அதே மாதிரி சூழல் வரும்போது, இல்ல ஏதாவது தூண்டுதல் வரும்போது அப்போ எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்க்கணும். ரொம்ப கஷ்டமான நேரத்திலயும் அந்த மாற்றம் தொடருதா? அந்த நிலைப்புத்தன்மை தான் மாற்றத்தோட ஆழத்துக்கு ஒரு நல்ல அடையாளம். சும்மா பேச்சை விட இந்த மாதிரி தொடர்ந்து வர்ற நடத்தை மாற்றம் தான், ஆமா, அதுதான் நம்பகத்தன்மை வாய்ந்தது.
ஓஹோ, அப்போ அந்த கன்சிஸ்டன்சி, அந்த தொடர்ச்சி முக்கியம்.
ஆமா, அவங்களோட மன உறுதியையும் புது பழக்கம் எந்த அளவுக்கு வேர் ஊன்றி இருக்குன்னு அது காட்டும்.
சரி, ஒரு பக்கம் இப்படி ரொம்ப கவனமா பார்க்க சொல்றீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சில பேர் சொல்றாங்க மன்னிச்சிடணும், ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்கணும்னு. எல்லாத்தையும் இப்படியே ஆராய்ஞ்சுகிட்டே இருந்தா உறவுல ஒரு மாதிரி ஒரு சந்தேகம், ஒரு இடைவெளி வந்துராதா? முழுசா ஒருத்தரை நம்புறதுக்கு எப்பவுமே இந்த மாதிரி சோதனை தேவையா?
இதுதான் அந்த சமநிலையை கண்டுபிடிக்கிறதுல இருக்கிற சவால். நிச்சயமா கண்ணை மூடிட்டு நம்புறது எப்படி ஆபத்தோ அதே மாதிரி ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறதும்.
ஆமா, அதுவும் உறவை வளர விடாது.
திருக்குறள் சொல்ற மாதிரி ஆராயறதுனா அவநம்பிக்கையோட பாக்குறதுன்னு அர்த்தம் இல்ல. அது வந்து ஒரு தெளிவுக்காக, அந்த உறவு உறுதியா இருக்குமான்னு பாக்குறதுக்கான ஒரு முயற்சி. ரெண்டாவது, வாய்ப்பு கொடுக்கறது மனுஷங்க கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான குணம். ஆனா அந்த வாய்ப்பு யாருக்கு, எந்த நிலைமையில, என்ன புரிதலோட கொடுக்கறோங்கிறது முக்கியம். அந்த வாய்ப்பு ரெண்டு பேரோட நல்லதுக்கும் அந்த உறவோட ஆரோக்கியத்துக்கும் உதவுற மாதிரி இருக்கணும். இங்க முக்கியம் என்னன்னா, ஒருத்தரோட மாற்றத்தை உண்மையா ஏத்துக்கிற அதே நேரம் நம்மளோட மன நிம்மதியும் பாதுகாத்துக்கணும். அதுக்கு நடுவுல ஒரு ஆரோக்கியமான எல்லைய வகுத்துக்கணும். அப்போ சரி, இப்ப நம்ம பேசுற அந்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா, ஒருத்தர் மாறிட்டாருன்னு நம்புறோம், அவங்க கூட மறுபடியும் நட்ப ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கும்போது முக்கியமா எதெல்லாம் மனசுல வச்சுக்கணும்? ஒரு ஒரு சின்ன வழிகாட்டி மாதிரி சொல்லுங்களேன்.
ம்ஹும். முதல்ல அந்த மாற்றத்துக்கு உறுதியான ஆதாரம் தேடணும். வெறும் வார்த்தை இல்ல, தொடர்ந்து செய்யற செயல். ரெண்டாவது, அந்த மாற்றம் எவ்வளோ தூரம் நிலைச்சு நிக்குது, காலப்போக்குல அது எப்படி வெளிப்படுதுன்னு கவனிக்கணும். மூணாவது, உங்க மனசு சொல்றத கேட்கணும். ஆனா அதை மட்டுமே வச்சு முடிவு பண்ணக்கூடாது. கொஞ்சம் அறிவோடையும் யோசிக்கணும். நாலாவது, இது ரொம்ப முக்கியம், அந்த நட்பு மறுபடியும் ஆரம்பிக்கிறது உங்க மன அமைதிக்கு நல்லதா இருக்குமா, உங்க வளர்ச்சிக்கு உதவுமானும் கொஞ்சம் நேர்மையா கேட்டுக்கணும். இது வெறும் பகுப்பாய்வு இல்ல, உங்க தனிப்பட்ட நலன் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவு கூட.
ஆஹா, மொத்தத்துல நாம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஒருத்தர் மாறிட்டாங்கன்னு தோணினாலும் அவங்க கூட மறுபடியும் நட்பு பாராட்டுறதுங்கிறது ரொம்ப கவனமா, பல கோணங்கள்ல யோசிச்சு நிதானமா எடுக்க வேண்டிய முடிவு. திருக்குறளோட அந்த பழங்கால ஞானம், மாற்றத்தை பத்தின இப்போதைய உளவியல் புரிதல், மன்னிப்போட முக்கியத்துவம், இது எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கணும்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இது ஒன்னும் சுலபமா கருப்பு வெள்ளைன்னு பிரிச்சிட முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலும் தனித்தனி. நட்பை இப்படி ஆராய்ஞ்சு கவனமா வளர்க்கறது அந்த உறவுக்கு நாம கொடுக்கிற ஒரு மரியாதையை காட்டுது. அது கண்டிப்பா நீண்ட காலத்துக்கு அர்த்தமுள்ள உண்மையான ஒரு பிணைப்புக்கு ஒரு நல்ல அடித்தளமா அமையும். அதுல சந்தேகமே இல்ல.
சரி, இப்ப கேக்குற உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. இந்த உரையாடலை வச்சு யோசிக்கும்போது நீங்க எப்போதாவது ஒருத்தரோட மாற்றத்தை நம்பி ஏமாந்து போயிருக்கீங்களா? இல்லனா ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து ஒருவேளை நல்லா வந்திருக்க வேண்டிய ஒரு நட்பை தெரியாமலே தவிர்த்துட்டோமோன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இந்த மன்னிப்புக்கும் இந்த எச்சரிக்கை உணர்வுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்டை உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த உரையாடல்ல சந்திப்போம்.